Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Logarasi Soundar. நம்ம சேனலில் முத முத பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான வாசனையான ஆரஞ்சு ஃப்ளேவரில் டீ கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேக் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இதுக்கு ஒரு ஆரஞ்சு வந்து நம்ம முழுசாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஆரஞ்சு ஒரு முழுசாக ஒரு ஆரஞ்சும் ஆரஞ்சு தோல் இருக்குது பாருங்கள், அதை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு மாவு எவ்வளோ எடுத்துருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் சல்லடையை வச்சு ஒரு 120 கிராம் அளவுக்கு மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இதெல்லாம் ஃபுல்லாக நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து சர்க்கரை வந்து நான் 130 கிராம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், பொடிச்ச சர்க்கரை. நம்ம மைதா, கார்ன்ஃப்ளவர் மாவு, பால் பவுடர் யூஸ் பண்ணோம்ல, அதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். 3 தடவை சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒன்றோடு ஒன்று துகள், அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக கலந்து கிடைக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரஞ்சோட தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வெள்ளை வராமல் அழுங்காமல் வந்து தோல் வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வர அளவுக்கு ஆரஞ்சு வந்து ஒரு முழு ஆரஞ்சு வந்து ஃபுல்லாக நல்லா புழிஞ்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் தான் நமக்கு தேவைப்படும். இந்த கேக்கில் நம்ம பால் யூஸ் பண்ண மாட்டோம். பாலுக்கு பதிலாக இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்ததில் கேக்கு பீட் பண்ணுற அந்த பாத்திரத்தில் 3 முட்டை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். 3 முட்டை பார்த்திங்கன்னா 7 ஸ்பீடில் பீட்டரில் வந்து நல்லா பீட் பண்ணிக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு தோல் நம்ம சீவி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஃபுல்லாக போட்டு பீட் பண்ணிக்கணும். பீட் பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருக்கும் அந்த ஆரஞ்சு தோலோட வாசனை. அதுக்கப்புறம் பொடிச்சு வச்ச சுகரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சர்க்கரை கரையணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம ஃபுல்லாக பீட் பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் 3 to 4 minutes வந்து ஆகும். ஃபுல்லாக நல்லா பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா வந்து பொடிச்ச சர்க்கரை தான் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் பீட் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா பீட் ஆயிருச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நான் வெண்ணிலா எசன்ஸும் ஆரஞ்சு எசன்ஸும் ஒரு அரை அரை மூடி வந்து யூஸ் பண்ணுறேன். ஆரஞ்சு எசன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து ரிச்சாக இருக்கும். நல்லா எசன்ஸ் ஊற்றுனதுக்கப்புறம் சும்மா ஒரு 30 மினிட்ஸ், ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் நல்லா பீட் பண்ணி எடுத்துங்க செகண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஆயில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு யூஸ் பண்ணுறேன். அது ஒரு நிமிஷம் வந்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பீட் பண்ணதுக்கப்புறம் பீட்ரு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மைதா மாவு கலவையை வந்து மைதா மாவு பால் போடுறதெல்லாம் நம்ம கலந்து வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜூஸ் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலந்து நல்லா விட்டுக்குங்க. கொஞ்சம் மாவு கொஞ்சம் ஜூஸு அந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸ் கலந்து கலந்து நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான். ஸோ ஸ்பேச்சில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துர்லாம். நான் வந்து 7 இன்ச் ரவுண்டு டின் வந்து எடுத்திருக்கேன். பட்டர் ஷீட் போட்டு மாவு கலவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். OTG பார்த்திங்கன்னா ஒரு 150 டிகிரியில் நான் வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். டபுள் ராட் ஆன் பண்ணி அதில் பார்த்திங்கன்னா ஒரு 150 டிகிரி டபுள் ராட் ஆன் பண்ணி ஒரு 35 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா சூப்பராக இந்த மாதிரி வெந்துடும் கேக்கு. பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா காலையில் கேக் செஞ்சால் ஈவினிங் டைம் போல் சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதை வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.